அதாவது வந்து ரொலி சும்மாவே ஓடுது. பருத்துற மண்ணொழுங்கு என்ற இடத்துல வந்து இவையில் வந்து ஒவ்வொரு வருஷமும் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து போட்டிகள். உங்களுக்கு எத்தனை வயது?
44.
44. 44. இப்போ பாருங்க, முழு பேரும் அண்ணாக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தபடி இருக்கிறோம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்ன காணொலி பார்க்க போறீங்கண்டா, எங்கண்ட பருத்துறையில் ஒரு அண்ணா வந்து சாதனை புரிய போகிறார். அது சும்மா இல்லை, 9 டன் 9000 கிலோவை வந்து தண்டை அழகால குத்தி இழுக்க போகிறார். அவர் இதுக்கு முதல் கணக்க சாதனை புரிஞ்சிருக்கார். ஆனால் அது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு நாங்கள் வந்து பருத்துறைக்கு ஒரு வேலை விஷயமா வந்த இடத்துல இப்படி ஒரு ரெண்டு பாலா அண்ணா எனக்கு சொன்னவர். அப்போ வந்த இடத்துல இந்த அண்ணா இப்படி சாதனை புரிய போகிறான்றது எங்களுக்கு தெரிய வந்தது. இது போன்ற சாதனையாளர்களை நாங்கள் இன்னும் மெருகூட்டி மெருகூட்டி சாதனை செய்யணும். அந்த அண்ணான வயது வந்து 44 வயது. 44 வயதில் ஒரு சாதனை புரிகிறார். கிட்டத்தட்ட 100 மீட்டர் தனி இழுக்கிறார் 9 டன் வாகனத்தை. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ பொறுத்த சேனலுக்கு வந்திருந்தா பறக்காம உங்களை ஆதரவுங்க நம்புறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். பருத்துற மண்ணொழுங்கு என்ற இடத்துல வந்து இவையில் வந்து ஒவ்வொரு வருஷமும் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து போட்டிகள், பெரிய ஆட்களுக்கு போட்டிகள் ஒன்று சேரும். அந்த பகுதியில் வந்து இந்த முறை ஒரு அண்ணா சாதனை செய்ய போகிறார். அதையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். சில வயிற்றை வந்து ஃபிட்டாக வைக்கிறதுக்கு இந்த முழு ரொலி, அதாவது செசியோட இருக்கிற கண்டனர் பட்டி உள்ள ஒரு ரொலி, இந்த ரொலியை தான் இழுக்கிறார். இப்போ கையால் இழுத்து பார்க்குற, கையால் போகணும். இழுத்து கொஞ்சம் இறங்கினா மட்டும்தான் அவரால் இழுக்க முடியும். என்ன பிரச்சனைனா, இது வந்து சரியான மேடு, அங்கே வந்து பள்ளம். அப்போ பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு வராது. அப்போ கொஞ்சம் மேலே இழுத்து இழுத்து போட்டு, அதாவது மேட்டில் விட்டுட்டு பண்ண இழுக்க போகிறேன். இந்த ரோட்டும் வந்து காப்பாற்று இல்லை. இழுக்கிறவர் தனியை தான் கையால் இழுக்கிறார். போட்டும் போட்டும், யாரும் தள்ளவும் இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு மேலே. ஊர் மக்கள் ஃபுல்லாகவே வந்து அண்ணாக்கு பாராட்ட தெரிவித்து கொண்டிருக்கணும். தங்களை சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கணும் ஃபுல்லாகவே.
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக ஆண்களுக்கான கபடி போட்டி இடம்பெற காத்திருக்கின்றது. கலட்டி ரோமன் கத்தோலிக்க பாடசாலை மாணவர்களுக்கான ஆரம்பமாக இருக்கின்றது.
ஆளுகளுக்கு வந்து மசாஜ் பண்ணி முழு சப்போர்ட்டையும் அவற்றை நண்பர்கள் பண்ணினோம்.
தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ஜெயதாஸ்.
நீங்க எத்தனை வருஷமா இதுக்கு பயிற்சி பெற்று கொண்டிருக்கிறீங்க?
நான் வந்து 2001ல இருந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கேன்.
இது எத்தனை டன் வாகனம்?
இது இந்த நிறையல் தெரியாது.
என்ன நிறைய தெரியல, ஆனா எடுத்த நீங்கள் என்ன நோக்கத்துக்காக இன்றைய நாளில இந்த சாகச நிகழ்ச்சியை செய்த நீங்கள்?
இது நாங்கள் வந்து வழமையாக வருஷம் வருஷம் செய்கிறது விளையாட்டு. எங்களோட ஊருக்காக நாங்கள் சாதனை செய்யணுமென்று இது.
இந்த இடத்தை மென்ஷன் பண்றதை எப்படி மென்ஷன் பண்ணணும்? இலங்கை திருநாட்டிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பருத்தித்துறை என்ற பிரதேசத்தில் இந்த இடம் வடமராட்சி, வடமுனை, வடமராட்சி வடமுனை என்ற இடத்துல இருந்து ஜெகன் அண்ணா இந்த ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு சாதனைகளை படைத்திருக்கிறீர்கள். இந்த படைப்பு உங்களுக்கு எங்கே இருந்து தோன்றினது?
எங்களை வந்து எங்களோட சாட்டோத்துறைத்தால் அவர் செய்யும் போது நாங்கள் பள்ளிக்கூடம் படித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த பள்ளிக்கூட கிரவுண்ட்ஸில் வந்து விளையாட்டு செய்தாங்க. இந்த மாதிரி இதில் வித்தியாச இதில் செய்ய கொண்டிருந்தால் அதை பார்த்து நாங்களும் ஒரு இதுக்கு வேற செய்யணுமென்ற ரீதியில் பயிற்சி எடுத்து அவைகளோட நின்று பழகி அதன் மூலமாக இன்றைக்கு நாங்கள் இந்த திறமை.
இந்த இந்தியன் சாதனையை நீங்கள் நிகழ்த்துவதற்கு முதலும் இப்போ இதை நீங்கள் வெற்றிகரமாக முடித்ததுக்கு பிறகு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
இன்னும் அடுத்த இது சாதிக்கணும் என்றதுதான் எனக்கு இன்னும்.
இதுக்கு அடுத்தது என்ன வாகனம் எடுக்கிற ஐடியா?
இதுக்கு அடுத்தது என்ன வாகனம் இழுக்கிற ஐடியால இருக்கிறீங்க?
நான் கடைசி எந்த மூச்சு நிற்கிறதுக்கு முன்னுக்கு பைக்கோ இழுக்கணுமென்ற ஒரு
பைக்கோ இழுக்கணும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக நீங்க சொல்லுங்க, என்னத்தை கொண்டு இழுக்கிறீங்க? தாடியால இழுத்துறீங்களா அல்லது சொக்கில செடல் குத்தி இழுத்துறீங்களா?
சொக்கையில் சடல் ஊற்றி மூன்றாம் முறை செய்துட்டேன். மற்றது முடியில கட்டி இழுத்துருக்கிறேன், நெஞ்சில் ஊற்றி இழுத்துருக்கிறேன், மற்ற முதுகில் ஊற்றி இழுத்து எதுவும் ஃபெயிலியராக போனதில்லை. குருவலுக்கு என்னால் ஒரு கெட்ட இதுவும் இல்லை. அவையில் நான் வளர்ந்ததா அவையில் ஒரு நன்மை. இது
இவ்வளோ என்னென்ன இழுத்துருக்கீங்க? என்னென்ன வாகனங்கள்?
லொரி இழுத்துருக்கிறேன். இப்போ கடைசியாக கயசு இழுத்தது, டிராக்டர் இழுத்தேன்,
பாடசாலை மாணவர்களுக்கான
டிராக்டர் இழுத்தேன், டிராக்டர் இழுத்தேன், மற்றது ரோசாவை
கபடி பங்கு பெற இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் தயவு செய்து மைதானத்தின் மத்தியில்
மற்ற வாகனங்கள் ஏற்றியும் இருக்கிறோம்.
ஓகே, தொடர்ச்சியாக உங்களுடைய சாதனை பயணங்கள் தொடர எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
வந்து
வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
உங்களுக்கு எத்தனை வயது?
44.
44 வயது. உண்மையா இதுக்கு பாராட்ட வேணும். 44 வயதுல இந்த சாதனை செய்திருக்கிறார். இப்போ பாருங்க, முழு பேரும் அண்ணாக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சபடி இருக்கணும். அந்த சாதனையை முடிச்சுட்டு அவ்வளோ சிம்பிளாக போறாருன்னு பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட எத்தனை டன்னு தெரியாத வாகனத்தை அதை கேட்டோம்னா தெரியும்.